வல்லவன் உங்களில் ஒருவன்.
யூடியூபர் சவுக்கு சங்கர் ஜாமீனில் வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் மேலே மறுபடியும் ஒரு குண்டா சட்டம் பாஞ்சிருக்கு. கடந்த மே பதினஞ்சாம் தேதி யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது முத்துராமலிங்க தேவர் பற்றி அவதூறா பேசினாருன்ட்டு ரேஸ் கோர்ஸ் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரின் பேரில் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு பண்ணி கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சம்பந்தமாக காவலில் எடுத்து மூன்று நாள் விசாரிக்க ரேஸ்கோர்ஸ் போலீசார் கோவை குற்றவியல் மூன்றாவது கூடுதல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்நிலையில் சவுக்கு சங்கரை ஒரு நாள் மட்டும் காவல் எடுத்து விசாரிக்க நீதிபதி சரவண பாபு உத்தரவிட்டார். இந்த வழக்கு சம்பந்தமாக கோவை நீதிமன்றம் அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்ப என்னை பார்த்து அஞ்சும் அளவிற்கு திமுக அரசு இருக்கிறது, அதனால்தான் என் மீது ரெண்டாவது முறையா குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கு அப்படின்ட்டு ஆவேசமா பேசியபடி சவுக்கு சங்கர் போயிருக்காரு. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சவுக்கு சங்கரின் தரப்பு வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன், சவுக்கு சங்கர் மீது தொண்ணூறு நாட்களுக்கு முன்பு ரெண்டாவது புதிய வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க. காவல் எடுத்து விசாரிக்கணுன்ட்டு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுக்காகத்தான் இன்னைக்கு ஆஜர்படுத்தப்பட்டாரு. ஆரம்பத்திலிருந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு தருவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வரோம். தேவர் பற்றி தவறாக பேசியதா சொல்றாங்க. அந்த வீடியோவில் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. நான்கு நாட்களுக்கு முன்னாடி கூட உயர் நீதிமன்றம் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருந்த குண்டாசை ரத்து பண்ணாங்க. சங்கர் பேட்டியில பொது அமைதிக்கு எந்த குந்தகமும் விளைவிக்கப்படவில்லை அப்படின்ட்டு சில அறிவுரைகளை நீதிமன்றம் கூறியிருக்குது. அந்த வீடியோ வச்சு பதினேழு வழக்குங்க போட்டாங்க. எங்க வெளியில வந்துடுவாரோ அப்படின்னு நினைச்சு எல்லா வழக்குகள்லையும் அவரை அவசர அவசரமா அரெஸ்ட் பண்ணாங்க. ஜாமீன்ல சென்றவரை திரும்ப கைது செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காகவே பல வழிமுறைகள்லாம் இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையுமே இவங்க பின்பற்றலை. காவல்துறைக்கு புரியிற பாஷையில உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இவங்களுக்கு பதில் சொல்லும். காவல்துறையினர் தவற தெரிஞ்சுட்டு தான் செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் சங்கர் ரொம்ப தைரியமாகவே இருக்கிறாரு. போலீஸாருங்க தான் மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பேரறிவாளன் தாய் அற்புத மாலை போல தற்போது சவுக்கு சங்கரின் அம்மா கமலா சட்ட போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. திரும்பவும் இந்த அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் போடும் வழக்கு தூக்கு தண்டனை பெறும் வழக்கல்ல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் தண்டனை கிடைக்கும், அவ்வளோதானே. அதுக்கப்புறம் திரும்ப தானே வரப்போகிறாரு சங்கர். திரும்ப வந்ததுக்கப்புறம் அவர் பேச தானே போகிறாரு, அவர் அப்படியே சும்மா இருக்க போகிறது இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் இவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ அப்படி பேசினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கொன்னுடுவா போகிறீங்க? எத்தனை நாள் உள்ளே வச்சிருக்க முடியும் உங்களால்? சங்கரை மிரட்டலாம் அப்படின்னு நினச்சா அதெல்லாம் நடக்காது. எத்தனை நாட்கள் ஆனாலும் அவர் திரும்ப வந்தாலும் அவர் பழையபடி பேச தான் போகிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ட்டு சவுக்கு சங்கரோட தரப்பு வழக்கறிஞர் இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு பாருங்களேன். ஸோ வந்து இவர் சீக்கிரம் வருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மறுபடியும் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவரோட தரப்பு வழக்கறிஞரும் இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்ற விஷயங்களை.
வல்லவன் உங்களில் ஒருவன்.